So hey guys, welcome back to my channel. நான் உங்கள் சக்தி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்றைக்கி ஒரு சூப்பரான ட்ரிக்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். Play store. So play ஸ்டோரில் அப்படி என்ன இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக இருக்குது. ஒரு சில டைம் உங்களோட ஆப்பு சரியாக ஓப்பன் ஆகாமல், சரியாக ஓப்பன் பண்ணாலும் உடனே க்ளோஸ் ஆகுது, ஓப்பனே ஆக மாட்டேங்குது இது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா, ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஸோ என்னோடய சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கம் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஸோ என்ன நான் சொல்ல போகிறேன் அப்படின்னா, ப்ளே ஸ்டோரில் நீங்கள் உங்களோட ஆப்ஸ் எல்லாமே டெய்லியும் அப்டேட் பண்ணி வைக்கணும். ப்ளஸ் செக்யூரிட்டியை வந்து நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சுட்ருக்கணும். ஸோ அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதுக்கு நீங்கள் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணதும் இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும் இல்லையா? ஸோ கொஞ்சம் மாடிஃபிகேஷன் எல்லாமே சேஞ்சஸ் ஆகிருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நீங்கள் மேலே உங்களோட ப்ரொஃபைல் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும். இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஷோ ஆகும். இதில் நீங்கள் கிளிக் பண்ண வேண்டிய விஷயம் மேனேஜ் ஆப் அண்ட் டிவைஸ்னு இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா இதில் தான் நான் போய் அந்த சேஞ்சஸ்லாம் பண்ண போகிறோம். ஸோ இப்போது உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகுதா? இதில் first no harmful apps and ஃபவுண்டுன்னு இருக்கு இல்லையா? இதில் கீழே பாருங்கள், ப்ளே ப்ராடக்ட் ஸ்கேன் எஸ்டர்டே. அதாவது இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் டெய்லியும் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணி இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே ஸ்கேன் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? இங்கே ஸ்கேன் கேட்குது இல்லையா? ஸோ இந்த ஸ்கேனை நீங்கள் டெய்லியும் பண்ணணும். ஒரு சில டைம் ஒவ்வொரு ஃபோன் ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்கேன் பண்ணிக்கும். ஒரு சில டைம் பண்ணாத டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஸ்கேன் இப்படின்னு கொடுத்தீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக ஸ்கே ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் ஆகிட்டு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். மீன்ஸ் எல்லாமே கரெக்டாக ப்ராப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நோ ஹார்ம்ஃபுல் ஆப்ஸ் ஃபோன், அதாவது எந்த ஒரு க டேஞ்சரும் இல்லை, எல்லாமே ப்ராப்பராக ரன் ஆகிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் கொடுக்கும். அது கொடுத்துட்டு அப்புறம் வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா மொத்தமாக க்ளோஸ் பண்ணாதீங்க. ஜஸ்ட் இங்கே பார்த்தீங்கன்னா மேலே வேறு மார்க் இல்லையா, அதை கிளிக் பண்ணால் போதும், பின்னாடி வந்துடும். கிளிக் பண்ணிவிட்டு இங்கே ஆல் ஆப்ஸ் அண்ட் டேட்டுன்னு இருக்கு இல்லையா? ஸோ செகண்ட் ஆப்ஷன், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செக் ஃபார் அப்டேட்ஸ்னு கேட்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஒரு சில டைம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணதும் ஒரு சில பேருக்கு நிறைய ஆப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அப்டேட் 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 அப்டேட்னு சொல்லிட்டு இங்கே சைடில் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஆப்பை அப்டேட் பண்ணல, சரிங்களா? ஏன்னா அந்த கம்பெனியோட ஆப்ஸ் வந்து புது புது வெர்ஷன் ரிலீஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பக்ஸ் இருந்தால் அதை ரிசால்வ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் பக்ஸில் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் புது வெர்ஷனை கொடுக்கும்போது உங்கள் ஆப்பில் வந்து அப்டேட் ஆகாது. ஸோ அப்போ அப்டேட் நீங்கள் பண்ணலை அப்படின்னா உங்களோட ஆப்ஸ் எல்லாமே ஹேக்கரை வந்து ஹேக் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அது மூலிமா வைரஸ் சென்ட் பண்ணி உங்களோட மொத்த ஃபோன் டேட்டாஸையும் எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா டெய்லி வந்து செக் பண்ணுங்கள். இந்த ப்ளே ஸ்டோரில் வந்து செக் பண்ணுங்கள், ஸ்கேன் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு ஏதாச்சும் ஆப் அப்டேட்டில் இருந்தால் முக்கியமானது எது எது நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டெய்லியும் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு எந்த ஆப்புமே அப்டேட் கேட்கல, சரிங்களா? ஸோ இதே மாதிரி நீங்களும் பண்ணிகிட்டு இருக்குங்க. அப்போ தான் உங்களோட ஆப் வந்து ப்ராப்பராக ஒர்க் ஆகும். ப்ளஸ் வந்து இதெல்லாம் அப்டேட் பண்ணிவிட்டு உங்களோட ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா ப்ராப்பராக ஓப்பன் ஆகும். அது நியூ வெர்ஷனுக்கும் அப்டேட் ஆகிடும். ஸோ இதனால் உங்களோட ஃபோனை வந்து ஹேக்கர்ஸ்கிட்ட வந்து முற்றிலும் தவிர்க்கலாம். அதே மாதிரி அன்வான்ட் மெசேஜ் ஏதாச்சும் லிங்க் இருந்தால் நீங்கள் எதையுமே தொடாதீங்க. இதனால் உங்களோட ஃபோனை நீங்கள் ப்ரொடக்டாக நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களது விடைபெறுவது signing off Sakthi. Bye bye and see you.